ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் என்னென்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும், மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நீண்ட நாள் நிறைவேறாத ஆசை ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயத்தில் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த கடவுள் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் வீடியோ மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதன் பகவான அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் மிதுன ராசி அன்பர்கள். மேலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்துல இந்த காலகட்டத்தில் அமர்றாரு. இதனால் மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் குறைய உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் உடல்நல குறைவால் முக்கிய வேலைகளை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு ஏற்பட போகுது. சந்திர பகவானுடைய சஞ்சரம் கூட உங்களுக்கு சிறப்பான பலன்களை மட்டுமே கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் எதற்குமே கவலைப்பட வேண்டாம். மேலும் செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 1வது இடத்துல அமர்றாரு. இதனால் எந்த சூழ்நிலையிலும் மன உறுதியை கைவிடாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலுக்கு எதிர்பாராத இடையூறுகள் அப்பப்போ வந்து போகும், அதற்கு பின்னர் சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 10வது வீட்டில் அமர்றாரு. இதனால் குடும்பத்தில் மூன்றாவது நபர் தலையீடு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. அப்படி மூன்றாவது நபரோட தலையீடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா குடும்பத்தில் நிறைய விதமான பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் அமர்றாரு. இதனால் அவர் உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, திருமண பிரச்சனைகள், உறவினர்கள் உறவுலையும் விரிசல் ஏற்பட்டாலுமே முடிவு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கக்கூடும். சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 9வது இடத்துல அமர்றாரு. இதனால் பணியாட்கள் வேலையில் சிரத்தையோடு இருக்க வேண்டும். யாரும் குறை சொல்வதற்கு இடம் கொடுக்காதீங்க. மேலும் ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 10வது இடத்துல அமர்றாரு. இதனால் உடலில் இருந்து உபாதைகள் நீங்க போகுது, மனக்குழப்பங்கள் நீங்க போகுது. மேலும் கேது பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு 4வது இடத்துல அமர்றாரு. இதனால் வீட்டில் நல்ல காரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாகவும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே பொறுமையோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வார பிற்பகுதிக்கு மேலே பணவரவுக்கு உங்களுக்கு அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்களும் உறவினர்களும் உங்களை புரிந்து கொண்டு அன்பாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இதனால் நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் காணப்படுவீங்க. மேலும் அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். சலுகைகள் எதையும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. சக ஊழியர்களோடு எச்சரிக்கையாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது மந்தமாக தான் இருக்கும். எதிர்பார்த்ததை விடவும் லாபமும் உங்களுக்கு இந்த காலகட்டம் குறைவாக தான் ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ள வேண்டும். அது முக்கியமான ஒரு விஷயமாகவும் இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுதுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செலவுகள் அதிகரிப்பதால் மன அமைதி அப்படிங்கிறது குறையக்கூடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மற்றவர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நிறைய விதமான நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் 12, 13. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 3, 7. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் மிதுன ராசியில் மிருகசீரிசம் 3 மற்றும் 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலையின்படி ராசியில் வந்து செவ்வாய் பகவானும், சுகஸ்தானத்தில் கேது பகவானும், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதனும், தொழில் ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் ராகுவும் இருக்காங்க. மேலும் அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரகங்கள் வலம் வருது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதனால் என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேவையான உதவிகள் அப்படிங்கிறது கேட்காமலேயே உங்களுக்கு கிடைக்கும். பணவரத்து அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கும். உழைப்பும் அதிகரிக்கும். பயணங்களால் வீண் செலவு உண்டாகும். அதனால் தேவையில்லாத பயணங்களை நீங்கள் முற்றிலும் தவிர்த்து கொள்வது நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் குடும்பத்தில் அமைதி அப்படிங்கிறது குறையக்கூடும். நிதானமாக பேசி பழகுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் திடீர் தடைகள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் அந்த விஷயங்கள் சரியாகிவிடும். அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவங்க மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வதும் நன்மையை கொடுக்கும். மேலும் மேலிடத்திலிருந்து உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கலாம். பணி நிமித்தமாக வெளியூர் சென்று தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். அதே போல் கலைஞர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கல் வாங்குதலில் கவனம் ரொம்ப தேவைங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க சேமிப்புகள் செய்யும் முன் தகுந்த ஆலோசனை பெறுவது அதை விட ரொம்ப நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டிய நிலைகள் உண்டாகும். மேலும் பெற்றோர் சொல்படி கேட்டு நடப்பீர்கள். இதனால் பெற்றோர்கள் ரொம்பவே ஆனந்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மிருகசீரிஷம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் ரொம்ப அதிகமாக காட்டுவீங்க. மேலும் அவங்களுக்கு வாங்கியும் கொடுத்து ரொம்பவே சந்தோஷகரமாக வச்சுருப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவங்க ஏதாவது ஒரு விஷயத்த பெரிதாக பேசி உங்களை டென்ஷன் படுத்துவாங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே நிதானமான போக்கு காணப்படும். பிள்ளைகளின் கருத்தை அறிந்து அதற்கேற்றாற் போல செயல்படுவது நன்மையை கொடுக்கும். மேலும் உங்களுடைய குழந்தை மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். மேலும் மூத்த சகோதரர் உடல் நலத்தில் கவனம் ரொம்ப தேவை. பொருளாதார நிலை அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு விஷயமா உங்களுக்கு இந்த காலகட்டம் பெற்றுக் கொடுக்கும். அதே போல் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் மனக்குழப்பம் ஏதாவது நீங்கள் யோசிச்சுக்கிட்டே தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிட்டு கண்ட கண்டதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த விஷயங்கள் அனைத்துமே நீங்கள் போகுது. திட்டமிட்டு செயல்படுவது உங்களுடைய காரியத்திற்கு வெற்றிகரமாக கண்டிப்பாக இருக்கும். அதனால் எந்த ஒரு செயல் செய்தாலும் முன்னாடி பிளான் பண்ணி செய்யுங்க. மேலும் மாணவர்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் சேரும். கல்வியில் நாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் கவனச்சிதறல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அதனால் கவனமாக பாடத்தை படிப்பது உங்களுடைய மதிப்பெண் பெற, அதாவது அதிகப்படியான மதிப்பெண் பெற உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் காரிய தடை தாமதம் வரலாம். எனினும் கூட உடன் பணி புரிபவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பானது அப்படின்னு பார்க்கப்படுது. உங்களின் ஆர்வமும் அக்கறையும் மற்றவர்கள் பிரமிக்கப்படைய விஷயமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புனர்பூசம் 1, 2, 3 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் இப்போ வரைக்கும் நிலவி வந்த பிரச்சனைகள் விலக போகுது. ஒரு முறைக்கு பல முறை எதையும் ஆராய்ந்து பார்த்து செய்வது நன்மையை கொடுக்கும். பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆனாலுமே வீண் செலவும் ஏற்படும். சொத்துக்கள் வாங்குவது, விற்பது ஆகியவற்றில் கவனம் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. பயணங்களின் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் முடிக்க வேண்டிய காரியங்களை செவனே செய்வீங்க. மேலும் அரசாங்கம் சார்ந்த உதவிகள் உங்களுக்கு எந்த ஒரு விஷயம், அதாவது ரொம்ப எளிதாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் குலதெய்வத்தை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளுமே கண்டிப்பாக தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் செல்வ செழிப்பு ஆரோக்கியமும் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.